ரவுடிசம் பண்றோம்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.
தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நாடக காதல் கும்பலுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதுக்கு பயங்கரமான எதிர்ப்புகள். இவ்வளவுதான் உங்களோட தரம், பெண்களை நீங்க இவ்வளவு கீழே நினைச்சிருக்கீங்க, பெண்களுக்கு என்ன சுயமா முடிவெடுக்க தெரியாதா அப்படின்லாம் பல கதறல்கள் வெளியிலேருந்து வந்துகிட்டு இருந்துச்சு. அதுல டாக்டர் சர்மிளாங்கிறவங்க கடுமையா சாடியிருந்தாங்க. இவங்க யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். எந்த ஒரு நாட்டுக்கு நல்லது நடந்தாலும் அதை முதல்ல எதிர்த்துருவாங்க. இந்த பொய்பீம் படத்துல கூட அந்த பொய்பீம் சூர்யாவுக்கு ஆதரவா தான் இருந்தாங்க. இப்பவே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு இவங்க யாருன்னு. இவங்க தான் உண்மைக்கு நேரா நிற்கக்கூடியவங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பெண்களை நீங்க இவ்வளவுதான் நினைச்சிருக்கீங்களா, பெண்களுக்கு சுயமா முடிவெடுக்க முடியாதா அப்படிலாம் கேட்டிருக்காங்க. அதாவது மருத்துவர் ஐயா தேர்தல் அறிக்கையில என்ன கொடுத்திருந்தாருன்னா, இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் பெற்றோரோட சம்மதம் வச்சுதான் கல்யாணம் பண்ண முடியும். நீங்க இருபத்தஞ்சு வயசுக்குள்ள கல்யாணம் பண்றீங்கன்னா பெற்றோர் சம்மதம் இல்லாம கல்யாணம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தாங்க. ஐயோ, இருபத்தஞ்சு வயசுக்குள்ள பெற்றோர் சம்மதம் இன்றி கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னா நம்ம எங்க கல்யாணம் பண்றது? எப்படி ஒரு பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ண முடியும்? அந்த வயசுலதான் நம்ம என்ன சொன்னாலும் அதுக்கு நம்புங்க அப்படின்னு மிகப்பெரிய வருத்தம் ஒரு சில கும்பல்களுக்கு. அந்த கும்பலோட தலைவியா தன்னோட ஆதங்கத்தை வெளிக்கொண்டு வந்துருவாங்க டாக்டர் சர்மிளா அவர்கள். பதினெட்டு வயசாயிட்டுனா அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருமா? ஒரு பெண்ணுக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சு வாக்குரிமை வந்துருச்சுனாலே அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருமா? எத்தனையோ பெண்கள் பதினெட்டு பத்தொன்பது வயசுல ஓடி போய் கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் கூட வாழாம திருப்பி வந்து நடுத்தருவுல நிப்பாட்டிட்டு போற கதையெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அந்த பொண்ணு விசாரிக்காது. அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் அவன் ரொம்ப நல்லவன், அவன் அந்த பொண்ணுக்கு மட்டும் ரொம்ப நல்லவனா தன்னை காட்டிக்கிறான். இதை நம்பி பெண்கள் ஏமாந்துருவாங்க. ஆனா பெற்றோர்கள் சம்மதத்தோட கல்யாணம் நடக்குதுன்னா அவங்க நாலு இடம் போய் விசாரிப்பாங்க. பையனோட வீட்டுக்கு போய் விசாரிப்பாங்க. அவங்க வீடு என்ன நிலைமையில இருக்கு, அந்த பையன் வந்து பார்த்துப்பானா, அவனுக்கு என்னென்ன பழக்கங்கள் இருக்கு, எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட பெண் ஒழுங்கா வாழ முடியும் அப்படின்னு நினைச்சாதான் அவங்க அந்த பொண்ணை கொடுப்பாங்க. ஸோ இதனால அந்த பெண்களோட வாழ்க்கை பாதுகாக்கப்படுது. அந்த பெண்ணுக்கு வந்து சுயமா சிந்திக்கிற அளவு கூட அறிவு இருக்காது. அந்த அளவுக்கு பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நடுத்தருவுல விட்டுட்டு போயிடுறாங்க. இது நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் மருத்துவர் ஐயா அவர்கள் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இது ஒரு சில தற்குறிகளால எதிர்க்கப்பட்டாலும் பல பேரால இது வந்து வரவேற்கப்பட்டுட்டு இருக்கு. ஒரு பெண்ணு பதினெட்டு வயசு ஆயிட்டுனாலே சுயமா முடிவெடுத்து திருமணம் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு வந்து அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லணும். இதுவே இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் பெற்றோரோட சம்மதம் வச்சுதான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு சட்டம் வந்துச்சுன்னா எந்த ஒரு பெற்றோருமே தன்னோட பெண்ணு வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கணும், தனக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்புறது இல்லை. அப்ப எல்லா பெற்றோருமே இதை ஆதரிக்க தான் செய்வாங்க, இந்த ஒரு சில கும்பல்களை தவிர. இந்த நாடக காதலுங்கிறது சாதிய அடிப்படையா வச்சுதான் வருதானா அது கண்டிப்பா கிடையாது. பொருளாதாரத்தை அடிப்படையா வச்சும் வருது, சாதி அடிப்படையா வச்சும் வருது, பொருளாதாரத்தை அடிப்படையா வச்சும் வருது. அதனால நான் குறிப்பிட்ட ஒரு நபர்களை மட்டுமே சொல்றேன்னு நீங்க நினைச்சுக்க வேண்டாம். வசதி வாய்ப்பு இல்லை, என்னால வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம் முடியாது, எப்படியோ ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி அதோட உழைப்புல வாழ்ந்துடலாம்னு நினைக்கிற ஒரு கூட்டமும் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இருபத்தஞ்சு வயசுக்கு மேல நீங்க அப்படி கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பா பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ உங்களுக்கு வந்து ஒரு அனுபவம் வந்திருக்கும், வாழ்க்கையில பல அனுபவங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கும். அதனால நீங்க பக்குவம் அடைஞ்சிருப்பீங்க. நல்லது எது கெட்டது எதுன்னு பிரிச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு அறிவு வந்திருக்கும். அதனாலதான் மருத்துவர் ஐயா அவர்கள் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிவிப்பு பலரால வரவேற்கப்படுது. ஒரு சில பேர் கமெண்ட்ல கூட என்ன கேட்கறாங்கன்னா, நான் இப்ப தேவேந்திரர்களுக்கும் வன்னியர்களுக்கும் உள்ள நட்பு பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
அவங்களுக்காக பட்டியல் வெளியேற்றத்துக்கு பாமக கூட துணை நிற்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா, அப்ப நீங்க தேவேந்திர குலத்துல பொண்ணு எடுத்து பொண்ணு எடுப்பீங்களா அப்படின்னு. அவ்வளவுதான் உங்களோட தரம். நாங்க வந்து எஸ்சி எம்பிசி பிசின்னு பாக்குறது இல்லைங்க. நாங்க வந்து எங்க சாதியில மட்டுமே கல்யாணம் பண்ணணும்னு விரும்புறோம். தமிழ் சாதிகள் அனைத்துமே அவங்கவுங்க சாதியில திருமணம் பண்றதை தான் விரும்புறாங்க. வன்னியர் வன்னியர் சமூகத்திலே கல்யாணம் பண்றது, தேவர் தேவர் சமூகத்திலே கல்யாணம் பண்றது, நாடார் நாடார் சமூகத்திலே கல்யாணம் பண்றது, தேவேந்திர தேவேந்திர குலத்திலேயே திருமணம் பண்றது, இப்படிதான் விரும்புறாங்க. யாருமே வந்து இதை வந்து தப்பா பார்க்கல. எல்லா சாதியும் ஒன்னா இருக்கலாம், நட்பா இருக்கலாம், சகோதரத்துவமா வாழலாம் அப்படின்னு சொன்னா பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தாதான் சகோதரத்துவம் வருமா? இதை நீங்க தீண்டாமையா பாக்குறீங்கன்னா உங்க கண்ணுலதான் பிரச்சனை இருக்கு. எல்லா சாதிகளுமே தன்னோட சுயசாதியிலேயே திருமணம் செய்து கொள்ளதான் விரும்புறாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் இந்த மாதிரி பேசுறீங்க. நீங்க யாரோட தூண்டுதல்ல இப்படி நீங்க கற்பிக்கப்பட்டிருக்கீங்கன்னு தெரியல. ஏன் நீங்க வேற்று சமூகத்துல பொண்ணு எடுக்கிறத பெருமையா நினைக்கிறீங்க? உங்களுக்குள்ள உள்ள தாழ்வு மனப்பான்மையத்துக்கு வெளியில போடுங்க. நன்றி, வணக்கம்.